புருஷன் ஏன் கண்டுக்காம இருக்கிறான் அப்படின்னு பொண்டாட்டிக்கும் புரியுது. சொல்ல போனா இந்த மூணு பேருக்கும் எல்லாமே கிளியரா புரியுது. நமக்கு இதை தவிர வேற வழியே இல்ல அப்படின்னு பொண்டாட்டியும் எல்லாத்தையும் செஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. புருஷன் கண்ணு முன்னாடியே எல்லாமே நடக்குது. அவன் கண்ணை பார்த்துக்கிட்டே பொண்டாட்டியும் எல்லாத்தையும் பண்றா. பொண்டாட்டி வேற இந்த மாதிரி சந்தோஷம் எல்லாம் கிடைக்காம ரொம்ப வருஷமா காஞ்சு போய் இருக்கிறதால இந்த சந்தர்ப்பத்தை ரொம்ப சந்தோஷமா பயன்படுத்திக்கிறான். ஹீரோவோட ஃப்ரெண்டும் நல்லா வேலை பார்க்கறான். கவலைப்படாத நண்பா, உனக்கு கண்டிப்பா குழந்தை கிடைச்சிரும், இந்த தடவை என் குறி தப்பாது அப்படின்னு சொல்லி சொல்லி நல்லா வெளுத்து வாங்குறான். புருஷனும் நடக்கிற விளையாட்டை ஒண்ணு விடாம பாக்குறான். நம்மளால இப்படி எல்லாம் பண்ண முடியலையே அப்படின்னு அவனுக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. ஃப்ரெண்டோட தம்பி அப்படியே நின்னு பேசுறத பார்க்கும்போது ஹீரோ அப்படியே மனசுடைஞ்சு போறான். பொண்டாட்டியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பாக்குறான். இவங்களுக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து பொண்டாட்டி இவ்வளவு சந்தோஷமா இருந்து இவன் பார்த்ததே இல்லை. அப்போ நம்ம கூட இவ்வளவு வருஷம் இவ எவ்வளவு சோகமா இருந்திருக்கிறா அப்படின்ற உண்மைய அவன் கண்ணால பார்த்து புரிஞ்சுக்கிறான். விட்டு படத்துல வர மாதிரி ஃப்ரெண்டும் விதவிதமான வேலைகளை செய்யறான். அவனுக்கு தெரிஞ்ச எல்லா டெக்னிக்கையும் பயன்படுத்தி ஹீரோயினை வேற ஒரு உலகத்துக்குள்ள கொண்டு போறான். அந்த மாதிரி வேலை நடக்கும்போது பொண்டாட்டியால புருஷனோட முகத்தை பார்க்கவே முடியல. வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படியே திரும்பிக்கிறான். ஃப்ரெண்டோட வீட்டுல தங்கி அவன் முன்னாடியே இப்படி ஒரு விஷயத்தை செய்யும் போது ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு ரொம்ப குதூகலமா இருக்கு. அவனுக்குள்ள ஏதோ பண்ணுது. புருஷன் கண்ணு முன்னாடியே இப்படி செய்யறத ரொம்ப விரும்ப ஆரம்பிக்கிறான். குழந்தை பிறக்கிற வரைக்கும் இது மாதிரி சந்தர்ப்பம் தினமும் கிடைக்கும் அப்படின்னு இவன் நினைக்கும் போது சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறான். அப்படி அன்னைக்கு விதவிதமா செஞ்சு வெற்றி கொடிய நட்டு வைக்கிறான். பொழுது விடிஞ்சதும் அங்கிருந்து எழுந்து போறான். ஹீரோவால அவன் ஃப்ரெண்டு முகத்துல முழிக்கவே முடியல. வழக்கமா இவங்க பஸ்ல போகும்போது ரெண்டு பேரும் ஒன்னாதான் உட்காருவாங்க. ஆனா இன்னைக்கு அவன் கூட உட்காராம ஹீரோ தனியா ஒரு சீட்டுல உட்காந்துட்டு வரான். அவன் மனசு ஃபுல்லா நேத்து நடந்த விஷயம் அப்படியே படம் மாதிரி ஓடிட்டே இருக்கு. பொண்டாட்டி சந்தோஷத்துல சத்தம் போட்ட காட்சிகள் அவன் கண்ணு முன்னாடி அப்படியே வந்து நிக்குது. இந்த ஃப்ரெண்டும் அவனோட ஸ்டாப் வந்ததும் இறங்கி போறான். வீட்டுல வந்து பொண்டாட்டி கிட்ட பேசினா அவ ஒரு வார்த்தை பேச மாட்றா. நேத்து நடந்த விஷயத்திலிருந்து அவளால வெளியே வரவே முடியல. அவளுக்கு கிடைச்ச அந்த இன்பம் ரொம்ப சூப்பரா இருந்தது. அது திரும்பவும் வேணும் அப்படின்னு இவ ஆசைப்படுறா. ஆனா என்ன பண்றது, இவ புருஷனால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறா. பொண்டாட்டி எதை பத்தி யோசிக்கிறா அப்படின்னு புருஷனுக்கும் புரியுது. ஃப்ரெண்டு செஞ்ச வேலையில பொண்டாட்டி ரொம்ப மயங்கி போயிட்டா, அவன் கூட இருக்கிறதுக்காக இவ ஆசைப்படுறா அப்படின்ற விஷயத்த பொண்டாட்டியும் சொல்லாம சொல்றா. இவனால ஒழுங்கா வேலை கூட செய்ய முடியல. வேலை செய்யும் போது கூட பொண்டாட்டிய பத்தி தான் யோசிச்சு பாக்குறான். சரி விடு, எல்லாமே கொஞ்ச நாள்ல சரியாயிடும் அப்படின்னு மனசை தேத்திக்கிறான். ஆனா அவன் எவ்வளவு முயற்சி பண்ணியும் இவனால அந்த மேட்டரை மறக்கவே முடியல. இவன் ஃப்ரெண்டு விதவிதமா ஷாட் போட்டது இவன் கண்ணு முன்னாடி அப்படியே வந்து நிக்குது. நம்மளால அப்படியெல்லாம் போட முடியாது, பின்ன எப்படி பொண்டாட்டிய சந்தோஷமா வச்சுக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது அப்படியே மனசுடைஞ்சு போறான். ஏன்னா ஒரு தடவை அந்த இன்பம் எப்படி இருக்கும்னு அவ பாத்துட்டா இனிமே அது திரும்பவும் வேணும் வேணும் அப்படின்னு தானே அவ யோசிப்பா. நான் வீட்டுல இல்லாத போதும் அவ வேலை செய்யற இடத்துலயும் எனக்கு தெரியாம என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு இவன் திரும்ப திரும்ப அதையே யோசிச்சுட்டு இருக்கிறான். இவன் வீட்டுல இல்லாத நேரத்துல பொண்டாட்டி உல்லாசமா கையடிக்கிறான். ஃப்ரெண்டு செஞ்சதெல்லாம் நினைச்சு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா. புருஷன் கதவை திறந்து உள்ள வந்ததும் அப்படியே டக்குன்னு எழுந்துக்கிறான். சாப்பிட்டியா தூங்குனியா அப்படின்னு இவன் வழக்கமா பேசுற மாதிரி ஏதோ பேசி பாக்குறான். ஆனா பொண்டாட்டி இவனை மதிக்கவே மாட்றா. இவன் என்ன கேட்டாலும் அப்படியே சில மாதிரி பேசாமலே இருக்கிறான். அதெல்லாம் பார்க்கும்போது இவனுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. நம்மள ஒரு ஆம்பளையாவே இவன் மதிக்கிறது இல்ல அப்படின்னு இவன் புரிஞ்சுக்கிறான். இவன் ரோட்டுல நடக்கும் போதெல்லாம் மத்தவங்களோட குழந்தைங்களை பார்க்கும்போது இவனுக்கு ரொம்ப ஏக்கமா இருக்கு. என் ரத்தத்துல பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு என்னால முடியாதே அப்படின்னு யோசிச்சு அப்படியே மனசுடைஞ்சு போறான். இவனால என்ன சந்தோஷப்படுத்தவே முடியல, பின்ன எதுக்கு இவன் எனக்கு புருஷனா இருக்கணும் அப்படின்னு பொண்டாட்டியும் மெதுவா யோசிக்க ஆரம்பிக்கிறான். பொண்டாட்டியோட மனசு ஃபுல்லா இது வரைக்கும் அவளுக்கு வராத சிந்தனைகள். ஒரு ஒரு தடவை இவனை பார்க்கும் போதும் எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு. எந்த காரணமும் இல்லாம இவனை பார்க்கும் போதெல்லாம் கோபம் கோபமா வருது. ஒரு பொண்ணுக்கு என்ன தேவைன்னு கூட தெரியாம இருக்கிறான் பாரு, இவன்லாம் ஒரு மனுஷனா? மத்த ஆம்பளைங்க கூட இவனை கம்பேர் பண்ணும்போது இப்படி ஒரு கல்யாண வாழ்க்கையில நான் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. வேற யாராவது என்ன கரெக்ட் பண்ணி நல்லா செய்ய மாட்டாங்களா, மத்த பொண்ணுங்களை மாதிரி நான் எப்ப சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு பொண்டாட்டியும் அவ வாழ்க்கைய பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறா. ஆனா இந்த மரமண்ட புருஷனுக்கு பொண்டாட்டியோட மனசுல என்ன ஓடுதுன்னு ஒண்ணுமே தெரியாது. ஒரு நாள் ஃபுல்லா ரெண்டோ மூணோ வார்த்தைகள் மட்டும்தான் பொண்டாட்டி பேசுறா. அவளுக்கு ஏதாவது தேவை இருந்தா மட்டும் பேசுவா. இவன் ஏதாவது கேட்கும் போது செருப்பால அடிச்ச மாதிரி ஒரு பதிலும் கொடுப்பா. சில சமயம் சிரிச்ச மாதிரி முகத்தை வச்சிருப்பா. வேற யாரையோ நினைச்சுக்கிட்டு ஒரு கனவுலகத்துல இருக்கிறதால சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா இவ வேற யாரையோ தான் யோசிக்கிறா அப்படின்னு புருஷனுக்கும் நல்லா புரியுது. இவங்க ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு அன்னைக்கு வீட்டுக்கு வந்து கதவை திறந்து பார்க்கும்போது ஹீரோவோட ஃப்ரெண்டு இவங்க வீட்டு சோஃபால உட்காந்துட்டு இருக்கிறான். நீ எதுக்குடா இங்க வந்த அப்படின்னு ஹீரோ கேட்க ஃப்ரெண்டு சொல்றான், என்ன வெளிநாட்டுக்கு கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. என்னோட ஏஜென்ட் என்கிட்ட இருந்த காசு பாஸ்போர்ட் எல்லாத்தையும் புடுங்கிட்டு என் மூஞ்சி கிஞ்சிலாம் அடிச்சு அங்கிருந்து என்ன துரத்தி விட்டுட்டானுங்க அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல ஹீரோ சொல்றான், அது உன் பிரச்சனை, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன், இனிமே இங்க தங்க முடியாது, நீ மரியாதையா கிளம்பு அப்படின்னு ஹீரோ சொல்ல ஃப்ரெண்டு சொல்றான், டேய் மச்சான் என்னடா இப்படி பேசுற, என்கிட்ட காசும் இல்ல, எனக்கு தங்குறதுக்கு இடமும் இல்ல, நான் உனக்கு எவ்வளவு பெரிய உதவியை செஞ்சிருக்கிறேன், நீ அதை மறந்துட்டியே, கொஞ்ச நாள் நான் உன் வீட்டுல தங்கிக்கிறேன், ஏதாவது வேலை செஞ்சு காசு சம்பாதிச்சதும் நான் இங்கிருந்து கிளம்பிடுறேன் அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீ கிளம்பு கிளம்பு, இனிமே ஒரு செகண்ட் கூட நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது அப்படின்னு ஹீரோவும் பிடிவாதமா இருக்கிறான். உடனே பொண்டாட்டி நடுவுல பூந்து பேசுறா, அவரை பாருங்க, அவருக்கு அடிபட்டு இருக்கு, அவரை போய் இங்கிருந்து போக சொல்றீங்களே, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா, அவரு நமக்கு பண்ண உதவியெல்லாம் நீங்க மறந்துடாதீங்க, அவரு கொஞ்ச நாள் இங்கேயே தங்கட்டும் அப்படின்னு பொண்டாட்டி சொல்ல புருஷனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. பொண்டாட்டி வேற ரொம்ப ஏக்கமா காஞ்சு போய் இருக்கும்போது அந்த கரெக்ட் டைமுக்கு இவன் வீட்டுக்கு வந்திருக்கிறானே, ஐயோ இனிமே என்னெல்லாம் நடக்க போதோ அப்படின்னு யோசிக்கும் போது இவனுக்கு அப்படியே மண்டையே வெடிக்குது. வேலை செய்யும் போது கூட இவனால நிம்மதியா இருக்கவே முடியல. வீட்டுல பொண்டாட்டியும் ஃப்ரெண்டும் தனியா இருக்கிறாங்க. அவங்க இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு இவனுக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்குது. நீ வீட்டுல சும்மா தானே இருக்கிற, இந்த செவுத்துக்கெல்லாம் பெயிண்ட் அடி, வீட்டை நல்லா கிளீன் பண்ணி வை அப்படின்னு ஹீரோ ஃப்ரெண்டுக்கு நல்லா வேலையை கொடுத்துட்டு போறான். இந்த ஃப்ரெண்டும் ஹீரோ கிட்ட காசை நல்லா திருட ஆரம்பிக்கிறான். ஏதாவது சாமான் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி இவனை கடைக்கு அனுப்புனா கொடுக்கிற காசுல பாதியை இவன் ஆட்டைய போடுறான். அதை எல்லாத்தையும் ஹீரோவும் கண்டுபிடிக்கிறான். சாப்பிடும் போது பொண்டாட்டி முன்னாடியே இவனை நல்லா அசிங்கப்படுத்துறான். அந்த அசிங்கத்தை சகிச்சுக்கிட்டு ஃப்ரெண்டும் அப்படியே பல்ல கடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். என்னைய அசிங்கப்படுத்துற, இருடா மவன, நீ வேலைக்கு போவல்ல, அப்போ உன் செல்லத்தை நான் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு இவன் மனசுக்குள்ள அப்படியே வெறிய ஏத்திக்கிறான். சாப்பிட்டு தூங்கும் போது இவங்க ரெண்டு பேரும் மெதுவா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா புருஷனால ஒண்ணுமே முடியல. மனசுல ஆசை மட்டும் இருக்கு. ஆனா தம்பி செத்து டெட் பூலா இருக்கிறதால அவனால ஒண்ணுமே செய்ய முடியாம அசிங்கப்பட்டு அப்படியே படுத்து தூங்குறான். என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு பொண்டாட்டியும் தலையில அடிச்சுக்கிறான். பக்கத்து ரூம்ல ஃப்ரெண்டு தூங்குறாரு. அவர்கிட்ட போனா ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு இவ மனசு உறுத்துது. ஆனா இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. புருஷன் தூங்குற மாதிரி நடிக்கிறான். நம்ம அப்படி எழுந்து போனதும் இவன் நம்ம பின்னாடியே வந்துருவான். அதனால இவன் வேலைக்கு போற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு பொண்டாட்டி யோசிச்சு தூக்கமே வராம அப்படியே படுத்து தூங்குறான். இவங்க வீட்டுல ஒரு லைட் ஒண்ணு ஃபியூஸ் ஆயிடுது. அந்த லைட்டை ஃப்ரெண்டும் ஹீரோயினும் சேர்ந்து மாத்துறாங்க. அதை எல்லாத்தையும் புருஷனும் பாக்குறான். இவங்க அப்படி சிரிச்சு விளையாடிக்கிட்டு வேலை செய்யறத பார்க்கும்போது இவனுக்கு அப்படியே ரத்தம் கொதிக்குது. நான் வீட்டுல இருக்கும் போதே இவ்வளவு ஜாலியா இருக்கிறாங்க, அப்போ நம்ம வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிக்கும் போது இவனுக்கு அப்படியே மண்டை வெடிக்குது. மறுநாள் இவங்க மூணு பேரும் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப சூடா இருக்கு, ஸ்விம்மிங் பூலுக்கு போலாம் அப்படின்னு பொண்டாட்டி சொல்றான். ஸ்விம்மிங் பூல்லாம் ஒண்ணும் வேணாம், வீட்டுல இருக்கலாம் அப்படின்னு புருஷன் சொல்றான். இதுதான்டா சான்ஸ்ன்னு ஃப்ரெண்டும் நல்லா கோல் அடிக்கிறான். உங்களுக்கு ஸ்விம்மிங் பூலுக்கு போனோம்னா நான் கூப்பிட்டு போறேன் அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்றான். இவன் கூட எதுக்கு பொண்டாட்டி அனுப்பணும் அப்படின்னு பயந்து ஹீரோவும் சரின்னு ஒத்துக்கிறான். அப்புறம் மூணு பேரும் ஸ்விம்மிங் பூலுக்கு வராங்க. பொண்டாட்டியும் ஃப்ரெண்டும் தண்ணியில நல்லா நீந்தி நீந்தி விளையாடுறாங்க. இந்த கேன புருஷன் சிப்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க விளையாடுறத பாக்குறான். ஆனா ஒண்ணுமே பேசுறதுக்கு அவனுக்கு தைரியமே இல்லை. ஸ்விம்மிங் பூல்ல விளையாட்டெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாருமே குளிக்கிறாங்க. ஹீரோவோட சின்ன தம்பிய ஃப்ரெண்டும் பாக்குறான். பார்த்துட்டு சும்மா இல்லாம பயங்கரமா கிண்டல் பண்றான். இதை வச்சுக்கிட்டு என்னடா பண்ண போற, அதுதான் உன் பொண்டாட்டி என்ன தேடி வரா, இங்க பாரு என்னோட ஆயுதத்தை பாரு அப்படின்னு சொல்லி அவன் காமிச்சதும் ஹீரோவுக்கு அப்படியே செருப்பால அடிச்ச மாதிரி ஆகி போகுது. உடனே இவங்க ரெண்டு பேரும் சின்னதா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ ஏன் வீட்டிலே தங்கி இருந்துகிட்டு நான் போடுற சாப்பாட்டையே சாப்பிட்டுக்கிட்டு நீ என் தம்பியை பார்த்து கிண்டல் பண்ணுவ, நீ இனிமே ஒரு செகண்ட் கூட எங்க வீட்டுல தங்கக்கூடாது அப்படின்னு ஹீரோ சத்தம் போட ஃப்ரெண்டுக்கு கோபம் வந்து ஹீரோவோட வாயை மூடுறான். கையை வச்சு மூடாம அதை வச்சு மூடுறான். ஹீரோவால பேசவும் முடியல, மூச்சையும் விட முடியல. அப்படி ஒரு சம்பவத்தை செய்யறான் இந்த ஃப்ரெண்டு. உன் பொண்டாட்டிக்கு இது ரொம்ப பிடிக்கும், உனக்கு பிடிக்கலையா, நல்லா சாப்பிடுறா அப்படின்னு சொல்லி ஹீரோவுக்கு நல்லா கொடுக்கறான். வீட்டுக்கு போகும்போது பாத்ரூம்ல நடந்த அசிங்கத்தை யோசிச்சு பாக்குறான். வீட்டுக்கு வந்து பொண்டாட்டி கிட்ட மனசு விட்டு பேசுறான். நீயும் அவனும் நெருங்கி பழகுறது எனக்கு பிடிக்கல, நீ வர வர என்கிட்ட பேசவே மாட்ற, ஆனா அவன் கூட பேசுறதுக்கு மட்டும் உனக்கு நல்லா டைம் கிடைக்குது, சிரிச்சு சிரிச்சு நல்லா பேசுற, உனக்கு என்ன விட அவனை தான் பிடிக்குதா அப்படின்னு புருஷன் கேட்க பொண்டாட்டியும் நல்லா கோவமா பதில கொடுக்கறா. அவனை இந்த வீட்டுக்கு கொண்டு வந்தது யாரு, நீதானே. அன்னைக்கு டான்ஸ் முடிஞ்சதும் மேட்டர் பண்ண வச்சது யாரு, நீதானே. ட்ரீட்மெண்ட் பண்ண காசு இல்லைன்னு நீதானே அந்த கேவலமான விஷயத்த செஞ்ச. இப்ப ஏதோ நான் தான் தப்பு பண்ற மாதிரி பேசுற. அவன் கூட அன்னைக்கு பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, அதுல இருந்து என்னால வெளியே வரவே முடியல. உன்னாலதான் ஒன்னும் பண்ண முடியாதுல்ல, நீ சும்மா இரு. எனக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் அவன் வீட்டுல இருக்கிறது மட்டும்தான். நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு பொண்டாட்டி சொல்ல புருஷனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அசிங்கப்பட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கேக்குறான். பொண்டாட்டி கரெக்டா தான் பேசுறா, தப்பு பண்ணது எல்லாமே நான் தானே, அவ கேட்ட ஒரு கேள்விக்கு கூட என்கிட்ட பதிலே இல்லையே அப்படின்னு மனசுடைஞ்சு போறான். இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஃப்ரெண்டும் சோஃபால படுத்துட்டு இருக்கிறான். ஹீரோ வந்து ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான், இந்த ரூமை ஏன் இருட்டா வச்சிருக்கிற, இந்த கர்ட்டனை இங்க மாட்டக்கூடாது அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னல அப்படின்னு ஹீரோ கேட்க ஃப்ரெண்டு அப்படியே அடிக்க வர மாதிரி எழுந்துக்கிறான். அவனோட கட்டுமஸ்தான பாடியை பார்த்து ஹீரோ அப்படியே பயந்து ஓடுறான். ஆமா நான் தான் கர்ட்டனை மாட்டினேன், அதுக்கு என்ன இப்போ இங்க தூங்கவே முடியல, ஒரே வெளிச்சமா இருக்கு, அதனாலதான் கர்ட்டனை மாட்டினேன், என்ன இப்போ உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ஃப்ரெண்டு அப்படியே டெரரா கேட்க, ஆள விடுறா சாமி, நீ இன்னைக்கு பாத்ரூம்ல பண்ணதே போதும், நீ எப்படி வேணாலும் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி நைஸா அங்கிருந்து போறான். வாழை சுருட்டிக்கிட்டு திரும்பவும் ரூமுக்குள்ளேயே போய் படுத்துக்கிறான். மறுநாள் இவன் வேலையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது பொண்டாட்டியும் ஃப்ரெண்டும் ரொம்ப உல்லாசமா இருக்கிறாங்க. உலகத்தையே மறந்து ரொம்ப சந்தோஷமா தொட்டு தொட்டு பேசுறாங்க. அதை எல்லாத்தையும் புருஷனும் பாக்குறான். நம்ம இல்லாத நேரத்துல நல்லா கில்மா நடந்திருக்கு அப்படின்னு இவனுக்கு புரியுது. ஃப்ரெண்டோட கைய காலை உடைக்கணும்னு மனசுல கோபம் வருது. ஆனா செய்யறதுக்கு தைரியம் இல்ல. பொண்டாட்டி இவனை ரூமுக்கு கூப்பிட்டுட்டு போய் பேசுறா. நான் கர்ப்பமா இருக்கிறேன், நான் அம்மா ஆக போறேன் அப்படின்னு பொண்டாட்டி சொல்ல இவனுக்கு சந்தோஷமாவும் இருக்கு, அசிங்கமாவும் இருக்கு. உண்மையான அப்பா வீட்டுல இருக்கும் போது இவன்கிட்ட இதை வந்து சொல்லும் போது இவனால தாங்கிக்க முடியல. பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிறாளே அது போதும் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறான். இந்த ஃப்ரெண்டும் சும்மா இல்லாம இந்த ரூமுக்குள்ள வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்றான். அவன் வாழ்த்துக்கள் சொல்லும் போது இவனை அப்படியே செருப்பால அடிக்கிற மாதிரி இருக்கு. அவன் முகத்தை இவனால பார்க்கவே முடியல. பொண்டாட்டி பக்கத்துல இருக்கும் போதே இன்டைரக்டா பயங்கரமா கலாய்க்கிறான். பொண்டாட்டியும் சிரிப்பை அடக்க முடியாம அவளும் லைட்டா சிரிக்கிறா. அவ பின்னாடி இருந்துகிட்டு சிரிக்கிற சத்தத்தை கேட்கும் போது இவனுக்கு அப்படியே நெருப்புல தள்ளி விட்ட மாதிரி இருக்கு. என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு யோசிச்சு அப்படியே மனசுடைஞ்சு போறான். வேலை செய்யும் போது கூட அவனுக்கு நடந்த அசிங்கத்தை யோசிச்சு பாக்குறான். இப்ப நம்ம வீட்டுல இல்லாத நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மஜாவா இருப்பாங்க. இதெல்லாம் எங்க போய் முடியும்? ஃப்ரெண்டும் புது வீட்டுக்கு போகாம இங்கேயே தங்குறான். இதுக்கெல்லாம் எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுன்னு இவனுக்கு ஒண்ணுமே தெரியல. வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது ஒரு விஷயத்தை பாக்குறான். இவனோட ஃப்ரெண்டு அந்த ஊரு ரவுடிங்க கிட்ட எல்லாம் பேசுறான். அந்த மாதிரி தொழில் செய்யற நிறைய பேரு கூட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது அவன் மேல இருக்கிற பயம் இவனுக்கு இன்னும் அதிகமாயிட்டே போகுது. பிறக்க போற குழந்தைக்கு விளையாட்டு சாமான்லாம் வாங்கிட்டு வரான். பொண்டாட்டிக்கும் இவனை பார்க்கும்போது பாவமா இருக்கு. இவனோட குழந்தையே இல்ல, அப்படி இருந்தும் எவ்வளவு கஷ்டப்படுறான் பாரு அப்படின்னு இவனை ஒரு மாதிரி பாவமா பாக்குறான். இவன் மேல கொஞ்சம் கூட காதலே இல்ல அப்படின்னு இந்த இளிச்சவாயனுக்கு இன்னும் புரியல. இப்ப கூட பொண்டாட்டியோட மனசுல நம்ம தான் இருக்கிறோம் அப்படின்னு லூசு மாதிரி யோசிக்கிறான். மறுநாள் இவங்க குழந்தைக்கு துணி வாங்குறதுக்காக கடைக்கு போறாங்க. நீ எப்படா கிளம்ப போற, உனக்கு புது வீடு கிடைக்கலையா அப்படின்னு ஹீரோவும் ரொம்ப மரியாதையா இந்த ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறான். அதெல்லாம் நீ ஏன் கேக்குற, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு ஃப்ரெண்டு நக்கலா சொல்றான். பொண்டாட்டியும் ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து இவங்க கிட்ட காமிக்கிறான். ஒன்னு மஞ்சள் கலரு, ஒன்னு நீல கலர். இதுல எது நல்லா இருக்கு அப்படின்னு இவங்க கிட்ட கேட்க ஃப்ரெண்டு சொல்றான், குழந்தைக்கு நீல கலர் தான் பிடிக்கும், என் குழந்தை தானே எனக்கு தெரியும் அப்படின்னு கிண்டலா சொல்ல ஹீரோவால அதை தாங்கிக்கவே முடியல. இந்த ஃப்ரெண்டு சொல்ற மொக்க காமெடிக்கெல்லாம் பொண்டாட்டியும் லைட்டா சிரிக்கிறான். அதை பார்க்கும்போதுதான் ஹீரோவுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அவன் கலாய்க்கிறத விட பொண்டாட்டியும் அவன் கூட சேர்ந்து சிரிக்கிறத பார்க்கும்போதுதான் இவனுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. அப்படியே ஒண்ணுமே பேசாம ட்ராலியை தள்ளிக்கிட்டு போயிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் ஃப்ரெண்டும் பொண்டாட்டியும் இன்னும் லைட்டா சிரிக்கிறாங்க. பொண்டாட்டியையும் எடுத்துக்கிட்டான், டிவி ரிமோட்டையும் எடுத்துக்கிட்டான். டிவி பாக்குறதுக்கு கூட இந்த வீட்டுல இவனுக்கு ஃப்ரீடமே இல்ல. இந்த ஃப்ரெண்டு நாதாரியும் வீட்டுல இருக்கிற ஒன்னொன்னா எடுத்துக்கிட்டே வரான். போற போக்க பார்த்தா இவனை அடிச்சு துரத்திடுவாங்க போல இருக்கு. பொண்டாட்டியும் ஃப்ரெண்டுக்காக விதவிதமான சாப்பாடெல்லாம் செய்யறா. புருஷனை கண்டுக்கிறதே இல்ல. புருஷனுக்கு என்ன வேணும் அப்படிலாம் கேட்கறதே இல்ல. ஆனா ஃப்ரெண்டுக்கு மட்டும் சிக்கன் மட்டன் அப்படின்னு விதவிதமான சாப்பாடு. புருஷன் வீட்டுல இல்லாத நேரத்துல இந்த ஃப்ரெண்டு நல்லா வேலை பாக்குறதால அவன் நல்லா தெம்பா இருக்கிறதுக்கு சாப்பாடு போடுறான். நம்ம வீட்டுல இல்லாத நேரத்துல எல்லாம் கண்டிப்பா மேட்டர் நடக்கும் அப்படின்னு இவன் யோசிக்கிறான். நம்ம வீட்டுல இருக்கும் போதே ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா இருக்கிறாங்க. அப்ப நான் இல்லாத போது அவங்களோட கில்மா விளையாட்டுக்கு ஒரு அளவே இருக்காது அப்படின்னு இவன் யோசிக்கிறான். வீட்டுல நடக்கிற மேட்டரை பாக்குறதுக்காக ஹாஃப் டே லீவ் போட்டு வீட்டுக்கு வரான். எந்த சத்தமும் போடாம பின்வாசல் வழியா வந்து பாக்குறான். ஜன்னல் வழியா உள்ள நடக்கிற விளையாட்ட பாக்குறான். அவன் சந்தேகப்பட்ட மாதிரியே ஒரு அனல் பறக்கும் சம்பவம் உள்ள நடக்குது. ஃப்ரெண்டும் பல பல ஆங்கிள் போட்டு வெளுத்து வாங்குறான். அவங்க பண்றதை பார்க்கும்போது இது நேத்தோ இன்னைக்கோ ஆரம்பிச்ச மாதிரியே இல்ல, ரொம்ப நாளா இதை பண்றாங்க அப்படின்னு இவனுக்கு கிளியரா புரியுது. அங்க நின்னுகிட்டு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் பாக்குறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவனால பார்க்க முடியல. அது மாதிரி சம்பவங்களை செய்யறாங்க. அசிங்கப்பட்டுக்கிட்டு அப்படியே தலையை திருப்பிக்கிறான். உள்ள வந்து கதவை திறந்து ரெண்டு பேரையும் கண்டந்துண்டமா வெட்டணும்னு யோசிக்கிறான். ஆனா இந்த பொட்ட பையனுக்கு தைரியமே இல்ல. கிச்சனுக்கு வந்து கேஸ் எல்லாம் ஆன் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே வீட்டிலேயே வச்சு கொளுத்தலான்னு பிளான் பண்றான். ஆனா குழந்தையோட ரூமை பார்க்கும்போது அவனுக்கு மனசு கேட்கல. உடனே கேஸ் எல்லாம் ஆஃப் பண்றான். விளையாட்டெல்லாம் முடிஞ்சு ஃப்ரெண்டும் பொண்டாட்டியும் ரூமை விட்டு வெளியே வராங்க. அம்மனக்கட்டையா இருக்கிற அவங்கள பார்த்து இவன் டக்குன்னு ஒளிஞ்சுக்கிறான். அவங்க கில்மாவா பேசுறதும் அங்க நின்னுகிட்டே பண்றது எல்லாத்தையும் இவன் ஒளிஞ்சிருந்துட்டு பாக்குறான். இவ்வளவு நேரம் உள்ள பண்ணது பத்தலன்னு ஹால்ல நின்னுகிட்டே பண்றாங்க. ஃப்ரெண்டு சொல்ற எல்லாத்தையுமே பொண்டாட்டி செய்யறா. வெளியே பத்தினி மாதிரி நடிச்சுக்கிட்டு இப்படி பண்றாளே அப்படின்னு ஹீரோவும் பாக்குறான். அதுக்கப்புறம் அவளை அப்படியே தூக்கி எடுத்துட்டு வந்து டேபிள் மேல உட்கார வச்சு அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த டேபிளுக்கு அடியில தான் புருஷன் ஒளிஞ்சிட்டு இருக்கிறான். அவங்களும் டேபிள் உடையிற மாதிரி பண்றாங்க. அசைஞ்சாலோ சத்தம் போட்டாலும் மாட்டிப்போம், அதனால அவங்க செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இவன் அப்படியே சில மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறான். ஃப்ரெண்டும் நல்லா போட்டு வெளுத்து வாங்குறான். ஒரு ரவுண்டோட நிறுத்துவான்னு பார்த்தா ரவுண்டு மேல ரவுண்ட் அடிச்சு வெரைட்டி வெரைட்டியான விஷயங்களை ட்ரை பண்றாங்க. அவங்களோட விளையாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் இவன் பார்ல வந்து உட்காந்து தண்ணி அடிக்கிறான். ஃப்ரெண்டுன்னு நம்பி அந்த மிருகத்தை வீட்டுல விட்டுட்டோம், ரொம்ப பெரிய தப்ப செஞ்சுட்டோம், இதுக்கு குழந்தையே இல்லாம இருந்திருக்கலாம் அப்படின்னு இப்ப யோசிக்கிறான். சரக்கு உள்ள போகும்போதுதான் இவனுக்கு தெளிவு வருது. அப்படியே அவங்க உட்காந்து குடிச்சிட்டே இருக்கிறான். நல்லா குடிச்சு மட்டையாயி வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து பொண்டாட்டி கிட்ட சத்தம் போடும்போது ஃப்ரெண்டு நடுவுல பூந்து இவனை போட்டு துவைச்செடுக்கிறான். நல்லா அடிச்சு தரையில உட்கார வைக்கிறான். வேணா விட்டுருங்க அப்படின்னு பொண்டாட்டி ஒரு வார்த்தை கூட பேசல. யாரையோ அடிச்சு சாவடிக்கிறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு அவளும் ஏதோ சர்க்கஸ் பாக்குற மாதிரி பார்த்துட்டே நிக்கிறான். என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு புருஷனும் வலியில கத்துறான். ஆனா யாருமே அவனை காப்பாத்த வரல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இந்த ஃப்ரெண்டு நாதாரி தூங்குன உடனே அவனோட பேக்ல இருந்து துப்பாக்கியை எடுக்கிறான். அதை எடுத்து அவன் முகத்துக்கு நேரா நீட்டுறான். ஃப்ரெண்டும் அசந்து தூங்குறான். இவனை போட்டு தள்ளுறதுக்கு இவனுக்கு இதை விட ஒரு சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இருந்தும் இவன் கை கால்லாம் நடுங்குது. அவனால ட்ரிகரை அழுத்தவே முடியல. இந்த வீட்டுல நடக்கிற அநியாயங்களை யோசிச்சு பாக்குறான். அப்ப கூட அவனுக்கு தைரியமே வரமாட்டுது. அவனை கொல்லாம அப்படியே விட்டுறான். என்னடா நம்ம இப்படி ஒரு பொட்ட பையனா இருக்கிறோம் அப்படின்னு அவனை பார்க்கும்போது அவனுக்கே அசிங்கமா இருக்கு. மறுநாள் வேலை முடிஞ்சு வரும்போது திரும்பவும் பார்க்கல ஃப்ரெண்ட பாக்குறான். ரொம்ப மோசமான ரவுடி பசங்க கூட அவன் உட்காந்து பேசுறதை இவன் கவனிக்கிறான். இன்னைக்கு இவன் கதையை எப்படியாவது முடிக்கணும் அப்படின்னு ரொம்ப கோவமா வீட்டுக்கு வரான். துப்பாக்கியை எடுக்கிறதுக்காக ஃப்ரெண்டோட பேக்ல தேடி பாக்குறான். ஆனா இந்த பேகுக்குள்ள ஹீரோவுக்கு போனஸ் கிடைச்ச காசும் இவனோட ஏடிஎம் கார்டும் உள்ள இருக்கு. போன வாரம் இவனுக்கு போனஸ் கிடைச்ச காசை பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி கிட்ட கொடுத்திருந்தான். அந்த பணத்தை பொண்டாட்டி எடுத்து ஃப்ரெண்டுக்கு கொடுத்திருக்கிறான். அட பாவிங்களா, என் காசையும் இப்ப திருட ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு பொண்டாட்டி எங்கன்னு தேடி பாக்குறான். பொண்டாட்டி பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கிறா. இவனும் உள்ள வந்து நல்லா சத்தம் போடுறான். எதுக்கு என்னோட போனஸ் பணத்தை எடுத்து அவனுக்கு கொடுத்த, அப்படின்னு புருஷன் கேட்க பொண்டாட்டி சொல்றா, அவரு என்ன ராத்திரி பகலா ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு, அவருக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதனாலதான் கொடுத்தேன் அப்படின்னு பொண்டாட்டி சொல்ல, நீ எல்லாம் திருந்தவே மாட்டடி அப்படின்னு சொல்லி புருஷன் அங்கிருந்து கிளம்புறான். நல்லா வெறி ஏத்திக்கிட்டு நடந்து போறான். இன்னைக்கு அந்த நாதாரியோட கதையை முடிக்கணும்னு அவனை தேடி அலையறான். இந்த பார்க்ல வந்து ஃப்ரெண்ட சந்திக்கிறான். அவன் பக்கத்துல ஒரு ரவுடி பையனும் உட்காந்துட்டு இருக்கிறான். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என் வீட்டுல காசை திருடுவ அப்படின்னு இவனுங்களுக்குள்ள பேசி பேசி ஒரு பெரிய சண்டையாகுது. இவனுங்க ரெண்டு பேரும் ஹீரோவை நல்லா கலாய்க்கிறானுங்க. இவனுக்கு தம்பியே இல்ல, அதனால அவன் பொண்டாட்டி இப்ப என் கூட தான் இருக்கிறா அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல அவன் கூட இருக்கிற ரவுடியும் பயங்கரமா சிரிக்கிறான். இதெல்லாம் கேட்டு ஹீரோவுக்கு கோபம் வந்து துப்பாக்கி எடுத்து நீட்டுறான். இந்த ஃப்ரெண்டு டக்குன்னு எழுந்து அவனுக்கு பிளாக் போட்டு அவன் கிட்ட இருந்து துப்பாக்கியை அடிச்சு புடுங்குறான். அதுக்கப்புறம் அவனை தரையில தள்ளி விட்டு அடிச்சு துவைச்சு எடுக்கிறான். ஹீரோவும் பெரிய பருப்பு மாதிரி இங்க சண்டை போடலாம்னு வந்தான். ஆனா அடி ஒன்னொன்னு இடி மாதிரி விழும்போது ஐயோ அம்மா விட்டுருங்க அப்படின்னு கத்துறான். வாயில மூக்குல எல்லாம் ஒரே தக்காளி சட்னி. அதை வச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வரான். என்ன அடிச்சுட்டாங்க, என்ன காப்பாத்து அப்படின்னு பொண்டாட்டி கிட்ட வந்து அழுகுறான். அவளும் கதவை திறக்கவே மாட்டான். இனிமே என் முகத்திலேயே முழிக்காத, இங்கிருந்து கிளம்பு, இனிமே நீ என் புருஷனே இல்ல அப்படின்னு பொண்டாட்டியும் ரூமுக்குள்ள இருந்துகிட்டு பயங்கரமா சத்தம் போடுறான். இவனும் அவனோட பேக் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுல இருந்து கிளம்புறான். இங்கிருந்து கிளம்பி வேற ஏதாவது ஒரு ஊருக்கு போவான்னு பார்த்தா நாய் மாதிரி வீட்டு வாசல்லே உட்காந்துட்டு இருக்கிறான். ஃப்ரெண்டு வீட்டுக்குள்ள போறது, அவன் வெளியே வர்றது, அவங்க உள்ள மஜாவா இருக்கிறது எல்லாத்தையும் வீட்டுக்கு வெளியே நின்னுகிட்டு பாக்குறான். மறுநாள் பார்க்ல ஒரு விஷயத்த பாக்குறான். இந்த ஃப்ரெண்டு இவன் வீட்டுல இருக்கிற எல்லா காஸ்ட்லியான பொருட்களையும் எடுத்துட்டு போய் ஒருத்தன் கிட்ட காசுக்காக எல்லாத்தையும் விக்கிறான். ஃப்ரெண்டு வீட்டுல இருந்து போனதுக்கு அப்புறம் இந்த மானங்கெட்ட ஹீரோ திரும்பவும் பொண்டாட்டி கிட்ட வந்து பேசுறான். பொண்டாட்டியும் மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு எங்கேயோ வெளியே கிளம்புற மாதிரி இருக்கிறான். எங்கடி போற அப்படின்னு புருஷன் கேட்க பொண்டாட்டி சொல்றா, நாங்க ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்புறோம், நாங்க வேற ஊருக்கு போய் சந்தோஷமா வாழ போறோம், இனிமே எங்க வாழ்க்கையில நீ வராத அப்படின்னு பொண்டாட்டி நன்றியே இல்லாம பேச புருஷன் சொல்றான், நீ எனக்கு துரோகம் பண்ண மாதிரி உன்னோட வாழ்க்கையிலையும் இப்படி நடக்கும், இன்னைக்கு நான் எவ்வளவு வலியில இருக்கேன்னு நீ அன்னைக்கு புரிஞ்சுப்ப அப்படின்னு இவன் மொக்க போட பொண்டாட்டி அதெல்லாம் கண்டுக்காம அங்கிருந்து கிளம்புறா. ஒரு உண்மையான ஆம்பளை கூட வாழ போறேன் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு கூட ஜீப்புல ஏறி அங்கிருந்து கிளம்புறா. அதை எல்லாத்தையும் ஒரு நாய் மாதிரி இந்த புருஷனும் பாக்குறான். வீட்டுக்குள்ள வந்து எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிறான். அவன் குழந்தைக்காக செஞ்ச தொட்டில், அவன் வாங்கின விளையாட்டு சாமான், அப்படி அவன் என்னெல்லாம் ஆசை ஆசையா வாங்கினானோ எல்லாத்தையும் சுக்கு நூறா உடைக்கிறான். எல்லாத்தையும் ரோட்டுக்கு கொண்டு வந்து ஒரு பெரிய ட்ரம்முல போட்டு அதுல கொஞ்சம் பெட்ரோல் ஊத்தி எல்லாத்தையும் கொளுத்துறான். ஒரு குழந்தை வேணும்னு ஆசைப்படலாம், அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா அதுக்காக எவ்வளவு கேவலமான விஷயத்தையும் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறது ரொம்ப பெரிய முட்டாள்தனம். அது ஒரு ரொம்ப பெரிய தப்பு. அந்த தப்பை செஞ்சதாலதான் என்னோட வாழ்க்கை இப்படி சின்னாபின்னம் ஆயிடுச்சு அப்படின்ற உண்மையான விஷயத்த இவன் நல்லா உணர்றான். அவன் அப்படி எல்லாத்தையும் நெருப்புல போட்டு கொளுத்துறதை காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறான்.